ஸ்டூடெண்ட்ஸுக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ தமிழகத்தில் பெய்து வரும் அதிக கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க, அந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க போறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஷார்ட்டாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல்ல ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில் தற்போது ரெயின் ஆனது எப்படி இருக்கு, நார்மலா இருக்கா, இல்லை ஹெவியா இருக்கா, இல்லை கிளவுடியா இருக்கா, இல்லை ரெயினே இல்லாமல் தண்டர்ஸா இருக்கா என்னன்றதை மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தற்போது பெய்த கனமழை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த மாவட்டம் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் கண்டிப்பாக விடுமுறை கொடுப்பாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் மழையான தொடர்ச்சியாக இருந்தால் மட்டுமே விடுமுறை கொடுக்கப்படும். சில குட்டீஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான விஷயத்த வந்து நம்ம பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. ஸோ என்னதான் சொல்றதுன்னு தெரியல, இவங்களை வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்கு. ஒரு சில விஷயம் வந்து இயற்கையை மாற்றவும் முடியாது, கரெக்டுங்களா? அதுதான் ஒன்று இப்படி சொல்லலாம், இல்லை அப்படி சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்கப்பா. அந்த சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க இல்லையா, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ஸோ திருவாரூர் இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் புயல் வந்து வரும், ஆனால் எப்படின்னா தாமதமாக வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இவங்களை பார்த்தா என்ன எனக்கு தோணுது அப்படின்னா,
உங்க ஊர்ல மழை எப்ப வரும்?
இப்போதைக்கு வராது.
ஏய்யா, ஊர் வேற நான் சொல்ல பதில் சொல்ற.
எந்த ஊரா இருந்தா என்ன, நடுவரில் பிடிச்சா வராது.
என்னையா சொல்ற?
இதெல்லாம் உனக்கு புரியாது. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துக்கு சூரியன் சுட்டெரிக்கும்.
ஒருவேளை இவங்களும் இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிலாம் எனக்கு தோணுதுப்பா. பல விதமாக தோணுது. இப்படியும் பேசுறாங்க, அப்படியும் பேசுறாங்க. இன்னொன்று இயற்கையை மாற்ற முடியாது இல்லைன்னு சொல்லலை. பட் எப்போ பார்த்தாலும் ஐபி ஏத்துறாங்க. பட் கடைசியாக எண்ட் ஆஃப் the ட்விஸ்டில் வேற ஏதாவது சப்பம் பண்ணிடுறாங்க. ஆ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே Chellakutties, கவலைப்படாதீங்க. எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் உடனடியாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் Instagram Page இருக்குது, அண்ட் முக்கியமாக WhatsApp Group இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் உடனடியாக நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.